அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுச்சேவலும் கிளிமூக்கு சேவலும் ஒரே இடத்துல எப்படி வளர்க்குறன்னு நம்ம பார்க்க போகிறோம். கிளிமூக்கு சேவை, கட்டுச்சேவை எல்லாமே வளர்க்குறவங்க வந்து நம்ம வந்து பண்ணையில் வந்து நான் செட்டு, அதாவது கொட்டையை போடணுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இது என்கிட்ட நிறைய பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம செட்டு கொட்டைகள் இல்லாமல் எப்படி வளர்க்குறதுன்னு நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். நீங்கள் கொட்டைகள் இல்லாமல் வளர்க்குறதுக்கு முதல் என்ன பண்ணோம்னா, இந்த கறிக்கு வளர்க்குறது எல்லாமே ஒரே இடத்த வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து இப்போ என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆயிரும். கிளிமூக்கு கோழியில் வந்து அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுச்சேவலும் கிளிமூக்கு சேவலும் ஒரே இடத்துல எப்படி வளர்க்குறன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதை கட்டுச்சேவலை ஒரு ஒரு சிலர் வச்சுருப்பாங்க, தனியாக வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் கிளிமூக்கு மட்டும் தனியாக வச்சுருப்பாங்க. ஆனால் ரெண்டுமே சேர்ந்து ஒரே இடத்துல வச்சுருந்து ஒரே ப்ரீடிங் பண்ணி குஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமான வேலை தான். இப்போ தனித்தனியாக இருந்துச்சுனாக்கும் சேவலை வெளியே விட்டுருவாங்க, கோழியை வெளியே விட்டுருவாங்க, அதுவாக ப்ரீடிங் ஆகி முட்டை வச்சு குஞ்சு வச்சுக்கும். ஆனால் வந்து ரெண்டும் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து பார்க்கணும். இப்போ என்னென்னா ரெண்டு கிராஸ் ஆகிடக்கூடாது. ஆனால் என்ன பண்ணோம்னா, ஒன்று கட்டுச்சேவலை உள்ளே கட்டி வச்சிருந்து கிளிமூக்கு சேவலை வெளியே விட்டுறது, கிளிமூக்கு கோழி கட்டுக்கோழியும் கட்டு கிளிமூக்கு கோழியும் கிளிமூக்கு சேவலையும் வெளியே விட்டுற வேண்டியதான். சலம் கட்டுச்ச கோழியும் கட்டுச்சேவலையும் உள்ளே விட்டு கட்டிக்க வேண்டியதான். அப்படி இல்லை கிளிமூக்கை தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு கட்டுச்சேவலை தூக்கி வெளியே விட்டுற வேண்டியதான். இப்படி தான் விட்டு வளர்த்தாகணும். ஏன்னா இல்லாட்டி கிராஸ் ஆயிரும். அப்படி கிராஸ் ஆனால் நம்ம விற்கிறதும் சிரமம், வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் சிரமம். அப்படி வந்து கிராஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து வெளியே கிளிமூக்கை வெளியே விட்டோம்னாக்கும் சளி பிடிக்கும், இது காய்ச்சல் அடிக்கும். அதே இது த தலைமூக்கை உள்ளே வச்சு வளர்த்தோம்னாக்கும் அதுக்கு வந்து நான் தீ அந்த பற்றாக்குறை வரும், முட்டை வைக்கிறதுல பிரச்சனை வரும், அது குஞ்சு இறங்குறதுல பிரச்சனை வரும். ஏன்னா வந்து அதுக்கு தேவையான புரோட்டீன்ஸ் இதெல்லாம் கிடைக்காதனால அதுக்கு ஒரு ஒரு சில ப்ராப்ளம் வரும். பெஸ்ட்டு வந்து கிளிமூக்கை வெளியே விட்டு வளர்க்குறது தான் பெஸ்ட்டு. அதில் வந்து இயற்கை மருத்துவமோ செயற்கை மருத்துவமோ எல்லாமே கொடுத்து வளர்க்குறது தான் பெஸ்ட்டு. ஆனால் வந்து என்னை கேட்ட பொறுத்தளவுக்கு எது வளர்த்தாலும் ஒன்று வளர்க்க, கட்டுச்சேவலையும் கிளிமூக்கையும் ஒரே இடத்துல ஒன்றா வச்சு வளர்க்குறது ரொம்ப த கொஞ்சம் வேலை அதிகம். உங்களுக்கு ப்ரீடிங்லேயும் கஷ்டம், குஞ்சு எடுக்கிறதுலையும் கஷ்டம். ஏன்னா வந்து ரெண்டுமே இம்ப்ரீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவாக பார்த்தீங்கன்னா வந்து விற்கிறதுலையும் கொஞ்சம் பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் உங்கள் வீடு ஒரு பக்கம் இருக்குது, தோட்டம் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னாக்கும் தோட்டத்தில் ஒன்று வீட்டில் ஒன்று வளர்த்தீங்கன்னாக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே இடத்துல இருந்தவனாக்கும் கட்டுச்சேவல்லையும் உங்களுக்கு குஞ்சு கம்மியாக வரும், கிளிமூக்குலேயும் உங்களுக்கு குஞ்சு கம்மியாக வரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு விற்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தெரியும். என்னடா இவ்வளோ வளர்க்குறோம், இவ்வளோ ப்ரீட் பண்ணுறோம், எவ்வளோ தீவனம் கொடுக்குறோம், ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து குஞ்சு கிடைக்க மாட்டேங்குதே, இவ்வளோ குஞ்சு கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். அதுக்கு தான் தனித்தனியாக விட்டோம்னா அது இயற்கையாக வெளியில் அலைஞ்சு அதுவாக தீனி பெருக்கி ஜர பெருக்கி எல்லாமே பண்ணும்போது குஞ்சு நல்லா இருக்கும். இது பெருக்கிற குஞ்சு அதிகமாக பெருக்கும், முட்டையும் நான் அதிகமாக நல்லா வைக்கும், நல்லா ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே கிடைக்கும் அதுக்கு. ஆனால் வந்து உள்ளே அடைச்சி வச்சு வளர்த்தோம்னாக்கும் அதை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால தான் வந்து நான் ரெண்டையும் ஒரே இடத்துல வளர்க்க வேணாம்னு சொல்கிறது. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் வேறு வேறு இடத்துல வச்சு வளர்த்தாதான் நம்மளுக்கு வந்து அதிகப்படியான குஞ்சுகள் கிடைக்கும். அந்த குஞ்சுகள் இறப்பு இல்லாமவும் அதுக்கு வந்து நம்ம செலவு தீவன செலவுகள் கம்மியாக இருக்கவும் நம்மளுக்கு ரொம்ப உதவும்.
இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சிலர் வந்து நான் அதையும் வளர்க்குறேன் இதையும் வளர்க்குறேன் இல்லை கறிக்கும் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரே இடத்த விட்டுருப்பாங்க. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னாக்கும் கிளிமூக்கு கம்மியாக தான் வச்சுருப்போம். அதுக்குன்னு வந்து நம்ம கிளிமூக்க இப்போ ஒரு ஒரு சீசன் டயத்தில் நம்ம மாற்றிக்குவோம். இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிளிமூக்கு என் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுருக்கேன். ஏன்னா இப்போ பனிக்காலம் மழை காலத்துக்கு கட்டுக்கோழியை மட்டும் தான் என் வீட்டில் வச்சிருப்பேன். கட்டுக்கோழி கட்டுச்சேவை மட்டும் தான் என் வீட்டில் வச்சிருப்பேன். இந்த பனிக்காலம் மழை காலம் முடிஞ்சோடனே இந்த கட்டுக்கோழி என் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துட்டு கிளிமூக்கு கோழி சேவை என் வீட்டுக்கு கொண்டு வந்துருவேன். அப்படிங்கும்போது எனக்கு ஆறு மாதம் இதுலேயும் ஆறு மாதம் அதுலேயும் கிடைக்கும். என் பேர் பார்த்தீங்கன்னா சவடமுத்து. நான் திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூருக்கு பக்கத்தில் செண்டுவழின்னு ஒரு கிராமம். கிளிமூக்கு சேவை கட்டுச்சேவை எல்லாமே வளர்க்குறவங்க வந்து நம்ம வந்து பண்ணையில் வந்து நான் செட்டு அதாவது கொட்டையை பண்ணணுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இது என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கோழி சேவை இது வளர்த்தாக்கும் நம்ம செட்டு கொட்டகை தேவையான்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் என்கிட்ட அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்கனால அது சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிளிமூக்கு கட்டுச்சேவை இதுக்கு ரெண்டுமே செட்டு வந்து தேவைதான். ஆனால் வந்து நைட் நேரத்தை அடையிறதுக்கும் மழையில இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருது. ஒரு சில நேரத்தில் மழை அதிகமாக பெய்யறதுனால அந்த மழையை நனையாமல் இருக்கிறதுக்கு வந்து செட்டு கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆனால் என்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்ல போனால் என்கிட்ட செட்டே கிடையாது. என்கிட்ட எந்த ஒரு செட்டுமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் நான் வந்து கிளிமூக்கும் பண்ணுறேன் கட்டுச்சேவலும் பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேன்னா என்னோட இது திக்கமாக மாற்றிக்கிறேன். பனிகாலம் மழை காலத்துக்கு கிளிமூக்கு நான் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுறேன். அங்கே வந்து அவன்கிட்ட செட்டு இருக்குது. என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து செட்டு வச்சிருக்கிறான், கொட்டகை வச்சிருக்கிறான். அதனால நான் வந்து அங்கே விட்டுருவேன். இப்போ சாதா டயத்தில் கட்டுச்சேவை நான் என் வீட்டில் வச்சிருப்பேன். அந்த டயத்தில் என் வீட்டில் கட்டுச்சேவை இருக்கும். ஆனால் வந்து வெயில் காலத்துக்கு இதுக்காக வந்து கிளிமூக்கு கோழி என் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். ஏன்னா என்கிட்ட வந்து செட்டு கொட்டகை கிடையவே கிடையாது. ஆனால் வந்து ஆனால் கறிக்கு வளர்க்குறவங்க பெரிய லெவலில் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது கோழி இரு பத்து கோழி பாஞ்சு கோழிக்கு மேலே போகும்போது கொட்டகை அவசியம் ரொம்ப தேவைப்படும். இப்போ நாலு கோழி அஞ்சு கோழி இப்படி வளர்க்குறவங்களுக்கு கொட்டகை தேவையே இல்லை. அவங்க நார்மலாகவே விட்டு இப்படி பண்ண செட்டு கொட்டைகள் இல்லாமல் இப்படி வளர்க்குறேன்னு நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். நீங்கள் கொட்டகை இல்லாமல் வளர்க்குறதுக்கு முதல் என்ன பண்ணோம்னா, நீங்கள் கிளிமூக்கு கோழி சேவை வாங்குற இடத்துல அவங்க மொதல் கொட்டகை போடாமல் வளர்த்துருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சு வாங்கணும். இப்போ வந்து ஒரு சிலர் ரூமில் வச்சு வளர்த்து வள வளர்த்து வளர்ப்பாங்க, ஒரு சிலர் கொட்டகை வச்சு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இருந்தவங்கள்ட்ட வாங்கி கொண்டு வந்து நீங்கள் வந்து கொட்டகை இல்லாமல் வளர்க்கவே முடியாது. ஏன்னா வந்து அந்த டெம்பரேச்சரில் அங்கே வந்து ஓரளவுக்கு பனியிலையும் மழையிலையும் வெயிலையும் இது இல்லாமல் இருக்கும். நம்மள்ட்ட வந்து உடனே வந்தோடனே அந்த கொட்டகை இல்லைனாக்கும் வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொதல் இடத்துல நீங்கள் ஆரம்பத்துலேயே வந்து நீங்கள் கொட்டகை இல்லாத இடத்துல பார்த்து வாங்கிக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நைட்டில் அடையிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன கொட்டகை இருந்தால் போதும். நைட்டில் அடையிறதுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா மேலே ஏதாச்சும் ஒன்று தகரமோ இல்லை மட்டையோ ஏதாச்சும் ஒன்று போட்டு அடைஞ்சிக்குங்க. அப்படி அடைஞ்சிக்கிட்டு அடைஞ்சிட்டு டேரெக்டாக மழை பெய்யும் போது டேரெக்டாக அது மேலே விழுகாமலும் வே பனி அடிக்கும் போது டேரெக்டாக அது மேலே விழுகாமல் இருந்த அளவுக்கு இருந்தால் கூட நம்மளுக்கு போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரூமில் வச்சு வளர்ப்பாங்க. அதாவது முட்டை குஞ்சு ஆனதுலேருந்து மூணு மாதம் குஞ்சு நாலு மாதம் குஞ்சு வரைக்குமே ரூம்லேயே வச்சு வளர்ப்பாங்க. ரூமில் வச்சு ஃபேன் போட்டு ஒரு சிலர் வளர்க்குறவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து உடனே நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா அதை வந்து நம்ம காப்பாற்றுறது ரொம்ப சிரமம். இப்போ நான் கொட்டையெல்லாம் வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செலவு அதிகம் கம்மி, ஆனால் வந்து அதோட இறப்புகள் விதம் அதிகமாக தான் இருக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா பனிக்கு அடி ஆகும், மழைக்கு அடி ஆகும். இப்போ நம்மள்ட்டே பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு தடவை நம்ம எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் பொருளாக வச்சுருந்தோம். முப்பத்தஞ்சு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு சே கேட்ட சேவை கூட நம்ம வச்சுருந்தோம் தான் வாங்கிட்டு வந்து. ஆனால் இருந்தால் என்ன ஆகி போச்சுன்னா, நாய்கள் வந்து நான் ஒரு சீக்கு கோழியை தூக்கிட்டு வந்து போட்டு காது காலையை எந்திரிச்சுனே போய் நான் அதை சாப்பிட்டு மொத்தம் எல்லாமே அடியாயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நைட்டில் அடைக்கிறதுக்கு மட்டும்னாச்சும் ஒரு கூண்டு மாதிரி எல்லாமே நீங்கள் திறந்து விட்டால் வெளியே வரணும், அந்த மாதிரி இருந்தால் கூட போதுமா. பெரிய அளவில் செட்டு கொட்டகை தேவையான தேவையான அவசியம் கிடையாது. ஆனால் சின்ன அளவுனாச்சும் கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது. அப்படின்னா தான் நம்ம இறப்பு இது எல்லாத்தையும் கா இது பண்ணிக்க முடியும். கிளிமூக்கு க கட்டுச்சேவை இந்த கறிக்கு வளர்க்குறது எல்லாமே ஒரே இடத்த வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து இப்போ என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆயிரும். கிளிமூக்கு கோழியில் வந்து க கட்டுச்சேவை விழுகலாம், அதாவது கட்டுச்சேவை கட்டுக்கோழியில் வந்து கிளிமூக்கு சேவை விழுந்துருது. இப்போ என்னென்னா நீங்கள் வந்து கிளிமூக்கு தான் வந்து அதிக ரேட்டு கொடுத்து வாங்குறோம். இப்போ ஒரு இடத்துல போய் வாங்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வேற ஒரு இடத்துல கட்டுச்சேவலும் வச்சுருக்காங்க, கிளிமூக்கு சேவலும் வச்சுருக்காங்க, கோழி எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குஞ்சு வந்து இதுக்கு அதுவும் அதுக்கு இதுவும் கிராஸ் ஆகி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் போய் வாங்க போறீங்கன்னா என்ன பண்ணணும்னா, முத நீங்கள் குஞ்சு வாங்குறத ஒரு மூணு மாதம் இல்லாட்டி நாலு மாதம் குஞ்சுக்கு மேலே வாங்கணும். அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து அந்த அவங்க வந்து கிராஸ் ஆகலைன்னு சொன்னாலுமேனு நீங்கள் கிராஸ் ஆகிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கணும்னா, அந்த தாய் தகப்பனை பார்க்கணும். மெயினாக வந்து அது அவங்க சொல்கிற தாய்க்கும் தகப்பனையும் நீங்கள் நல்லா பார்க்கணும். இந்த தாயோட த இதுவும் தகப்பனோடதும் ஒரே மாதிரி அங்கே அந்த குஞ்சு இருந்தால் எடுக்கலாம். இப்போ வந்து தாயோட மட்டும் தான் இருக்குது, அந்த தகப்பனோடது வந்து அந்த ஸ்ட அந்த இதில் கலரோ காலோ அந்த மூக்கோ எதையுமே அந்த அந்த கொண்டையோ இல்லை வால் ஸ்டைலோ எதுவுமே அதில் இல்லைனாக்கும் அதை வந்து நான் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்து கட்டுச்சாவை கூட விழுந்திருக்கும், ஆனால் கிளிமூக்கும் விழுந்திருக்கும். இப்போ ஒரு சில இடத்துல எனக்கு தெரிஞ்ச இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே கோழியில் அட்ட டயத்தில் கட்டுச்சேவலும் விழுகும், அதே இன்னொரு டயத்தில் பார்த்தீங்கன்னா அதே கோழிக்கு அப்பயே வந்து கிளிமூக்கு சேவலும் விழுகும். அப்போ வந்து குஞ்சு ரெண்டுமே பிறக்கும், இதுலேயும் பிறக்கும் அதுலேயும் பிறக்கும். அந்த மாதிரி இடத்துல வாங்கும்போது விற்கிறவங்களும் என்ன சொல்லி கொடுத்துறணும்னா, இப்படியும் ஆயிருக்குது அப்படியும் ஆயிருக்குது, அதனால வந்து ரெண்டுக்குமே கம்மியான விலையை வச்சு கொடுக்கணும். ஆனால் வந்து அதிக ரேட்டை வச்சு கொடுத்துடக்கூடாது. அதை வாங்குறவங்களும் நான் தெரிஞ்சவங்களை வச்சு வாங்கணும். இப்போ வந்து எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, இல்லை எனக்கு கொஞ்சம் தான் தெரியும் அப்படின்னாக்கும் கிளிமூக்கை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இருப்பாங்களே அவங்கள கூட்டி போய் இது கிளிமூக்கு சேவலா இல்லை கிளிமூக்கு குஞ்சு தான் வருமான்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Prakash integrated farm YouTube channel. நம்ம வந்து நம்மகிட்ட இன்டர்வியூ கேட்டிருந்தாரு, அதை கொடுக்கறதுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கிளிமூக்கு, கட்டமூக்கு, கட்டுச்சேவை, கறிக்கு எல்லாத்துக்குமே வந்து கோழி குஞ்சுகள், சேவை, கோழி எல்லாமே நம்ம விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மள்ட்ட இல்லாட்டினாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு எவ்வளோ எடுத்து தர முடியும், யாருக்காக எடுத்து தர முடியும். இப்போ என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல்லே கொடுத்துட்றோம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது எழுபது. என் பேர் பார்த்தீங்கன்னா சவடமுத்து. நான் திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூருக்கு பக்கத்தில் செண்டுவழின்னு ஒரு கிராமம். அது பார்த்தீங்கன்னா கோயிலூர் பக்கத்தில் செண்டுவழின்னு ஒரு கிராமம்.